பொண்ணுத்தாயி, மருமவா பேத்தி எல்லாரும் துணி எடுக்க போயிட்டாங்களா? ஆமா பார்வதி, கிளம்பிக்கிட்டு இருக்காவோ. சரி, நம்ம வீட்டுல சும்மா தானே இருப்போமேன்னு தான் வந்தோம் பாத்துக்க. chinna ponnu கீதை எல்லாரும் போறாவல்ல? ஆமா ஆமா, எல்லாரும் தான் போறாவோ. எப்பமும் நம்ம தெருக்காரவே எல்லாரும் சேர்ந்துதானே துணி எடுக்க போவாவோ. எப்பமும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தீபாவளி துணியெல்லாம் எடுத்துருவாவல்ல. ஆனா இந்த தடவை தான் நேரம் ஆயிட்டு பத்தியா? ஆமா, ஒரே மழை கலையா கிடக்கல, எப்படி போவ? இன்னைக்குதான் கொஞ்சம் மழை வெறிச்ச மாதிரி இருக்கு. அதான் சரி கிளம்பி போயிட்டு வரேன் தேன்னு சொல்லிட்டு கிளம்புதாவ பத்துக்க. நாளை கழிச்சு வேற தீபாவளி. ஆமா, நாளை கழிச்சு தீபாவளி, எல்லாரும் இன்னைக்கு தான் துணி எடுக்க போறாவோ. பரிமளம், ஒன்னதான் இவ்வளவு நேரம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா, chinna ponnu மட்டும் தானே போற துணி எடுக்க, உன் பேரன் எங்க? என்ன பரிமளம், கீழே உட்கார்ந்துட்ட? கட்டில் மேல ஏறி உட்காரு. ஏண்டா பாரதி, இப்படி கீழே உட்கார்ந்து காலை நீட்டினாதான் எனக்கு நல்லா இருக்கு பத்துக்க. கட்டில்ல உட்கார்ந்துக்கிட்டு காலை தொங்க போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் கால் வலிதான் வரும். அது ஒன் சரிதான். ஆமா, உன் பேரன் எங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம்ல. என் பேரன் தானே, அவன் வீட்டுல இருக்கான். வீட்டுல இருக்கானா? ஆமா பொண்ணுதாயி, என் மவன் ஆபீஸ்க்கு போன வேகத்துல திரும்பி வந்துட்டான். அவனுக்கு மத்தியானத்துக்கு மேலதான் ஆபீஸா. அந்தால சரி வீட்டுல இருக்கானு சொல்லிட்டு பிள்ளைய பாத்துக்கன்னு அவன்கிட்ட விட்டுட்டு வந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் தூங்கிடுவான் பாத்துக்க. சரி சரி, அதானே பார்த்தேன், வீட்டுல பிள்ளைய ஒத்தையில விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைச்சேன். அது எப்படி பிள்ளைய வீட்டுல ஒத்தையில விட்டுட்டு வருவேன்? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன பார்வதி, ஆமா தீபாவளி பலகாரம் எல்லாம் செய்யலையா? எங்க போட்டு செய்ய, என் மருமவ எல்லாத்தையும் கடையிலேயே வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டான். என் மவனும் நாளைக்கு நான் வாங்கிட்டு வரேம்மா, நீங்க வீட்டுல ஒண்ணும் செய்யாண்டாம்னு சொல்லிட்டான். நம்ம முன்னாடி காலத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே குத்து போனி சருவம்னு முறுக்கு அதிரசம் முந்திரி ஊத்துன்னு சுட்டு சுட்டு வச்சு ஒரு மாசம் 2 மாசம் வச்சு திம்போம். ஆனா இப்பமெல்லாம் அப்படியா? அதானே, கடைக்கு போனோமா, எல்லா பலகாரத்துலயும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு வந்தோமா, வீட்டுல வச்சு தின்னமான்ல இப்ப இருக்காவோ. நம்மளாம் அப்படியே இருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அரிசியெல்லாம் ஊற வச்சு காய வச்சு அதை திரிச்சு அதிரசத்துக்கு மாவு சேர்த்து வச்சு அப்புறம் முறுக்குக்கு மாவெல்லாம் சேர்த்து வச்சு அதை சுட்டு எடுத்து பாத்திரத்துல அடுக்கி வச்சு எப்பா எப்பா எப்பா. ஆனா இப்பதான் அந்த கவலையும் இல்ல அந்த வேலையும் இல்ல. கடைக்கு போனாவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருதாவல்ல. இப்ப இருக்கப்பட்டவெல்லாம் எப்படி உடம்பு வலிச்சு வேலை செய்தாளுவோ? எல்லாம் நம்ம தான். ஏன் அது காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாறிக்கிட வேண்டியதான். முன்னாடி இருந்த மாதிரியே இப்பவும் எல்லாம் இருக்குமா? நம்ம காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு 5 மணிக்கே மாட்டை குளிப்பாட்டி பாலை கறந்து அப்படி இப்படின்னு வேலை பார்த்துட்டு கிடந்தோம். ஆனா இப்ப இருக்கப்பட்டவெல்லாம் எந்திரிக்கிறதுக்கே 7 மணில ஆகுது. அப்படி சொல்லு பார்வதி. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எப்படி, இப்ப உள்ள சாப்பாடு அப்படி இல்ல. நமக்கு உடம்புல வலு இருக்கு, ஆனா அவளுக்கெல்லாம் இருக்காதுல்ல. பார்வதி, உங்க வீட்டுல அச்சு முறுக்கு அச்சு இருக்குல்ல? ஆமா பொண்ணு தாயி இருக்கு. என்ன பொண்ணு தாயி, அச்சு முறுக்கு சுட போறியா? ஆமா பரிமளம், என் பேத்திய 2 பேருக்கும் அச்சு முறுக்குனா நல்லா பிடிக்கும் பாத்துக்க. போன தடவை கடையில என் மவன் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். அது லேசா காம்பன வாடை அடிச்ச மாதிரி இருந்துச்சு. பிள்ளைகளோ திங்கவே இல்லை பாத்துக்க. அதனால இந்த வருஷம் நீ எந்த பலகாரம்னாலும் கடையில வாங்கிட்டு வாப்பா, ஆனா அச்சு முறுக்கு மட்டும் வாங்கிட்டு வராத, ஆச்சி எங்களுக்கு சுட்டு தருவான்னு சொல்லிச்சு பாத்துக்க. பிள்ளைகளும் ஆசைப்படுறத பத்தியா, அதான் கொஞ்சம் மாவெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அச்சு முறுக்கு ஆச்சி வாங்கிட்டு போய் கொஞ்சம் சுட்டு வச்சா பிள்ளைகளும் ஆசை தீர திம்பாவல்ல.
அதுவும் சரிதான் பொண்ணு தாயி. நானும் என் மருமக கிட்ட சொன்னேன் பாத்துக்க, என் மருமகளா சுத்து முருகாது செய்வோம்னு. ஆனா மழையா இருக்கதே வேண்டாம், ஒண்ணும் கஷ்டப்படாண்டா, நம்ம அடுத்த வருஷம் வேணா செஞ்சுக்கிடலாம், இந்த வருஷம் கொஞ்சம் கடையிலேயே வாங்கிக்கிடுவோம்னு சொல்லிட்டா பாத்துக்க. தீபாவளி அன்னைக்கு காலையில பருப்பு வடை, உளுந்த வடை, சுசியனை மட்டும் நம்ம வீட்டுல செஞ்சுக்கிடலான்ட்டேன்னு சொல்லியிருக்கா பாத்துக்க. அதுவும் சரிதானே, மழை நேரத்துல போட்டு அப்படி இப்படின்னு செஞ்சுட்டு கிடக்க முடியாதுல்ல. சரி, எங்க கதையெல்லாம் இருக்கட்டும். அம்மா, மலரு பேட்டிய தீபாவளிக்கு கூப்பிடலாமா? கூப்பிடணும் பொண்ணு தாயி. இங்க பாரு பார்வதி, நான் இப்பமே உன்கிட்ட சொல்லிட்டேன், நல்லா காது கொடுத்து கேட்டுக்க. என்ன பரிமளம், தலை தீபாவளிக்கு தாய் வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவாவ, அதுக்குன்னு பிள்ளை அங்க செல்வி வீட்டுக்குலாம் அனுப்பி வச்சிடாத. ஆமா பார்வதி, நானும் அதைத்தான் உன்கிட்ட சொல்லணும்னு இருந்த மத்துக்க. தயவு செஞ்சு பிள்ளைய செல்வி வீட்டுக்குலாம் அனுப்பி வச்சிடாத. அது எப்படி அனுப்புவேன் பரிமளம்? நம்ம பேத்திக்கு இந்த தடவை தலை தீபாவளி தான், அவளுக்கு தாய் வீடுனா நம்ம வீடுதான், அவ அங்கதான் வரணும். அதான் நான் பார்த்தேன், அவ என்னைக்கு பிள்ளைக்கு போட்ட செயினை நான் வாங்கிருவேன்னு அவ சொன்னாலோ அன்னையில இருந்து அவளை அந்த வீட்டு நடைய மிதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் எப்படி அவ என் பேத்திய தலை தீபாவளிக்கு கூட்டிட்டு போவா? அதான் நான் பார்த்தேன். அப்புறம் இன்னொன்னு சொல்லணும்னு இருந்த பத்துக்க, போன தடவை மறுவீடுக்கு பேரம்பேத்திக்கு துணி எடுத்து கொடுக்கல தெரியுமா? ஆமா தெரியும் பொண்ணு தாயி, பேராண்டி வேண்டாம்னு சொன்னா அதை கேட்டு என் மவகாரில எம்மா செலவு மிச்சம், ஒரு துணிமணியும் வாங்கி கொடுக்காண்டா, அவ ரெண்டு பேருக்கும் புது துணி இருக்கா அதையே உடுத்திக்கிடுவான்னு சொன்னால. நானும் அதை கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆனா கமலா நல்ல மனுஷி, எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆமா பார்வதி, கமலா நல்ல மனுஷி, நமக்கு அவளை பத்தி தெரியும் பத்தியா? அதை பத்தி அவ ஒண்ணுமே பேசல. ஆனா அந்த பேச்சுக்கு இப்பமெல்லாம் இடம் கொடுத்துறாத. பேரனுக்கும் பேத்திக்கும் நல்ல துணிமணி எல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்து பலகாரம்லாம் வாங்கி எடுத்து கொடுக்கணும் என்ன? சரி பரிமளா, பலகாரம் எல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்துடலாம். அதே மாதிரி துணி எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கலாம், 2 நாள் தான் இருக்கு தீபாவளிக்கு, இன்னும் நீ துணி எடுக்கலையா பிள்ளைகளுக்கு? துணி எடுக்கதான் மரகதத்துக்கிட்ட நேத்துக்கே ரூபா கொண்டு கொடுத்த மத்துக்க. என்ன பார்வதி சொல்லுதா, என் மருமக கிட்ட துணி எடுக்கிறதுக்கு பணம் கொடுத்தியா? ஆமா பொண்ணு தாயி, இப்போ நம்ம போய் துணி எடுக்கணும்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு மாதிரி நமக்கு எடுக்க தெரியாதுல்ல. இப்போ மழை பெய்ய நேரம் நம்ம வேற வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கணுமேனு தான் நேற்றுக்கே வந்து மரகதத்துக்கிட்ட ரூபாயை கொடுத்த மத்துக்க. நாளைக்கு நீங்க எப்படி துணி எடுக்க போவே இல்ல மக்கா, பேரனையும் பேத்தியும் கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுன்னு சொல்லியிருக்க பாத்துக்க. ஏ பார்வதி, பழைய கில்லாடியெல்லாம் இருக்க. பின்ன என் பேரன் பேத்திக்கு தலை தீபாவளி, அவ சந்தோஷமா கொண்டாடணுமா? பரவாயில்ல பார்வதி. சரி, ரெண்டு பேரும் இருங்க, இப்ப வாரேன். என்ன எங்க போற? காப்பி தண்ணியில ஒண்ணு போடாண்டா, வீட்டுல காப்பியை குடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் வாரோம். ஏ கொஞ்சம் இருங்கம்மா, இப்ப வாரேன். பாவம் பத்தியா பரிமளம் பார்வதி, அவ மவளால கிடந்து சீரழிஞ்சா. இப்ப அவ பேத்தி சந்தோஷமா இருக்கான்னு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கா பத்தியா? அம்மா, வயசான காலத்துல நிம்மதியா இருந்துட்டு போட்டும் பொண்ணு தாயி. ஏ என்ன பார்வதி, என்ன பார்வதியா? அதிரசம் நான் சுட்ட அதிரசம். கடையில எல்லா பலகாரத்தையும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, அது கடையில தான் வாங்கணும். ஆனாலும் வருஷா வருஷம் நான் அதிரசம் சுடுவோம்ல, என் பேத்திக்கும் அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும்ல. சரி, அவளுக்கும் தீபாவளிக்கு கொடுத்து அனுப்பலாம்னு தான் சுட்டு வச்சிருக்கேன் பாத்துக்க. ஒண்ணு சொல்லாம கொள்ளாம கமுக்கமா அதிரசத்தை சுட்டு போட்டியே. ஏ வருஷா வருஷம் செய்யக்கூடியதுதானே, இந்தாங்க வாங்கிக்கிடுங்க, உங்களுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். பார்வதி, பேத்திக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு எடுத்து வை, எங்களுக்கு கொண்டு வந்து தார. ஏன் வருஷா வருஷம் உங்களுக்கும் பலகாரம் சுட்டு தருவோம்ல. என் ஃப்ரெண்டு மாதிரி நீங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு நான் தீபாவளி பலகாரம் தீபாவளி சீருன்னு தரேன்டாமா. ஏன் வாங்கிக்கிடுங்கட்டா ரெண்டு பேரும். பார்வதி, எவ்வளவு வருஷமானாலும் இப்படி தீபாவளி பலகாரம்லாம் எங்களுக்கு சுட்டு தரதை மட்டும் நீ மறக்கவே மாட்ட பத்தியா? ஆமா, பின்ன எனக்கு இனி இருக்கிறது நீங்க தானே. சரிம்மா தாயே, பலகாரம் தந்துட்டேல, எங்களை அப்படியே ஆசீர்வாதம் பண்ணு. அதானே ஆசீர்வாதம் பண்ணு பார்வதி எங்களை. அட போ பொண்ணு தாயி, நீ வேற என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வயசு குறைவு மாதிரி காட்டிக்கிடுதேலோ. எம்மா இல்லம்மா தாயே, நம்ம எல்லாருக்கும் ஒரே வயசுதான். உங்க ரெண்டு பேருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பார்வதி, உனக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பார்வதி, அதிரசம் நீ எனக்கு கொடுத்துட்ட, அதே மாதிரி நான் பேத்திக்கு அச்சு முறுக்கு சுட்டு கொண்டு வருவேன். சரி பொண்ணு தாயி. வா chinna ponnu.
என்னக்கா நீங்க ஒரு பொறுப்பே இல்லாத மனுஷியா இருக்கிய?
என்னது, நான் பொறுப்பு இல்லாத மனுஷியா?
ஆமா, தீபாவளிக்கு துணி எடுக்க போனோம்னு நாங்க எல்லாரும் கிளம்பி நின்றுட்டு இருக்கோம். நீங்க பாட்டுக்கு வராம இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கே வாசல்ல.
ஆமா, தீபாவளிக்கு துணி எடுக்கிறது மட்டும்தாங்க குறைச்சல். எங்களுக்கு இந்த தடவை தீபாவளியே கிடையாது.
என்னக்கா இப்படி சொல்லிட்ட? தீபாவளியே கிடையாதா? ஏக்கா நீ நல்லா இருக்க, உனக்கு ஒண்ணும் ஆகலையே. ஏக்கா நெஞ்சு வலிக்க மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லுக்கா, ஆஸ்பத்திரிக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
என்னது, நெஞ்சு வலிக்காவா?
ஆமாக்கா, நீ தான் இப்ப சொன்னிய எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளியே கிடையாதுன்னு. அப்ப உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிரும்னு நினைச்சுதானக்கா நீ அப்படி சொல்லியிருக்கா?
அட கூறு கட்டவள, கல்லு குத்தி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். என்ன பாடையில ஏத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஏக்கா நீங்க எதனக்கா சொன்னீங்க இந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளியே கிடையாதுன்னு? அப்ப உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு நினைச்சேங்க்கா.
ஆமா ஆமா, நினைப்ப நினைப்ப, நீ இதுவும் நினைப்ப, இதுக்கு மேலையும் நினைப்ப. மருமவன உனக்கு இஷ்டத்துக்கு நீ வாய்க்கிலேயே என்ன வேணாலும் பேசுவியா? நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. ஏன்னா நீ தான் மருமவளாச்ச. உங்களுக்கு என்ன டீ ரெட்ட கொம்பா முளைச்சிருக்கு?
ஏக்கா
அக்காவாது சொக்காவாது.
ஏக்கா இப்பதாங்க எனக்கு புரியுது, உங்களுக்கு தீபாவளி இங்க கிடையாது, உங்க சம்பந்திகாரி வீட்டுல தானே? இல்ல இல்ல, சம்பந்திகாரி இல்ல, மைனி மைனி வீட்டுல மவனோட தலை தீபாவளிய கொண்டாட போறிய குடும்பமா, அதைத்தானே நீங்க அப்படி சொல்ல வந்திய? நான் மாத்தி சொல்லிட்டேன்னு தானே உங்களுக்கு கோவம்க்கா.
வாயை மூடி பேசாம இருந்துருக்கிறதுக்கு எவ எனக்கு மைனி?
ஏக்கா நம்ம மலரோட அம்மாவை தான்க்கா சொல்லுதேன்.
மைனியா மைனி, பெரிய மைனிகாரி. மருமோள இருக்கப்பட்ட நீங்க எல்லாம் எங்களை பத்தி என்னடி நினைச்சிய? மாமியார் நாங்கெல்லாம் பைத்தியக்காரி இல்லாட்டி ஒத்தைக்கு ஒரு மவனை கெட்டி தருவானா? அந்த ஆளை நீங்க நைசா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போன மாதிரி கூட்டிட்டு போவேணாம், அந்த ஆளை உங்ககிட்டயே வச்சுக்கிட்டு வேணாம்.
ஏக்கா என்னக்கா இப்படி பேசுதிய?
பின்ன இப்படி பேச வேற என்ன எப்படி பேச சொல்லுத? உங்க மாமியார் உங்ககிட்ட பயந்துகிட்டு பேசிட்டு இருக்காவுல்ல, அதே மாதிரி நான் என் மருமகளுக்கு பயப்படுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏக்கா நீங்க ஏதோ கோவத்துல பேசுதிய, தேவையில்லாம எங்க மாமியாரை இழுக்காதிய. எங்க மாமியார் என்ன எனக்கு பயந்துகிட்டா இருக்காவோ?
ஆமா, உனக்கு பயந்துகிட்டு தானே இருக்காவோ. உன் பிள்ளையும் வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டு ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்காவோ. நீ ராணி கணக்குல தெரு தெருவா சுத்திக்கிட்டு வீடு வீடா பாட்டு பேசிக்கிட்டு தெரியா?
ஏக்கா இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனியா கெட்ட கோவம் வந்துரும் பாத்துடுங்க. என்ன மாமியார் மருமவனு பேசிக்கிட்டு இருக்கிய? நீங்களும் ஒரு காலத்துல மருமவளா இருந்தவிய தான்.
நானும் இருந்தவதான். அதுக்குன்னு உங்களை மாதிரி மாமியார மதிக்க தெரியாதவ மாதிரிலாம் நான் ஒண்ணும் இல்ல.
ஏக்கா எதுக்குக்கா இப்ப நான் துணி எடுக்க வாங்கன்னு தானே கூப்பிட வந்தேன், என்ன தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிய? ஏக்கா உங்களுக்கு என்ன திடீர்னு பைத்தியம் கீத்தியம் முடிஞ்சு போச்சா? நேத்துக்கு வரைக்கும் நல்லா தானே இருந்தியே. நேத்துக்கு மத்தியானம் என்கிட்ட வந்து சின்ன பொண்ணு நம்ம எல்லாரும் துணி எடுக்க போனோம், நான் பணமெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ என்ன காலையில வந்து கூப்பிடவான்னு சொன்னிய, நானும் கூப்பிட வந்திருக்கேன். வாசல்ல நின்னுக்கிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே.
எனக்கு என்னத்துக்கு பைத்தியம் பிடிக்கணும்? உங்களுக்கு தான் பைத்தியம் பிடிக்கும்.
ஏக்கா நீங்க எதையோ மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கிய. யார் மேல உள்ள கோபத்தையோ என்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிய. நீங்க யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறீங்களாக்கா?
யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம்னு கண்ணு முன்ன தெரியாம தானே இருக்கா.
பாருங்கக்கா, நான் துணி எடுக்க வாங்கக்கான்னு கூப்பிட வந்தேன், கமலாக்கா என்னெல்லாமா பேசிக்கிட்டு இருக்காவோ.
அவ பேசல சின்ன பொண்ணு. கீதா
கீதாக்காவா?
வாங்கட்டி வலிச்சு நிக்கலாம். ஐயா எம்மா, நிக்க கூட கழியலையே, குறுக்கலே மிதிச்சு போட்டாளா? என்னது குறுக்கலே மிதிச்சு போட்டனா? வாயில மிதிச்சிருக்கணும், வாயை திறக்கப்படாதுன்னு. ஐயோ செல்வி, சங்கரி அக்கா, உங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு? பாத்தேனக்கா கமலக்காவுக்கு எவ்வளவு அக்கறைன்னு, ரெண்டு பேருக்கும் என்னாச்சா? இது நாள் வரைக்கும் இவ ரெண்டு பேரையும் போட்டு ஏசிட்டு கிடப்பவ கமலாக்கா இப்ப என்ன அக்கறையா விசாரிக்கவ பாத்தீங்களா? ஆமா விசாரிக்க தானே செய்வா. விசாரிக்கிற அளவுக்குலாம் இவ ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை பேச வச்சிருக்காவோ.
என்னக்கா சொல்லுதிய?
இரு சின்ன பொண்ணு, கமலாவுக்கு பைத்தியம் பிடிக்கல, பைத்தியம் பிடிக்க வச்சிருக்காளுவ. அவ ரெண்டு பேருக்கு என்னக்கா ஆச்சு? பாரா, திரும்ப திரும்ப அவ ரெண்டு பேரும் பத்தி தான் கேட்டுட்டு இருக்காவோ.
என்னக்கா ஆச்சு? இவ ரெண்டு பேரையும் இழுத்துட்டு வாரிய?
என்ன கமலா, சின்ன பொண்ணு கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில சொல்லட்டா? என்னக்கா ஆச்சு இவ ரெண்டு பேருக்கும்? கமலாக்கா மூக்கல குத்தி முகரக்கட்டையை பேத்துறோம் வாய திறந்தேன்னா. கமலாக்காவாம்ல கமலாக்கா. இந்த சின்ன பொண்ணு நேரங்காலம் தெரியாம தான் இருப்பா. எந்த நேரமே போனா கமலா வீட்டுல போய் கூட்டிட்டு வரேன்னு இன்னும் ஆளை காணல பாரு. கமலாக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு வள்ளி யார் வீட்லயாவது உட்காந்து பாட்டு பேசிக்கிட்டு இருப்பா. ஏக்கா பேசாம நானே போய் கூப்பிட போயிருக்கலாம். யாரு நீயா? அப்படியே கூப்பிட்டுட்டு வந்துட்டாலும் போதுமே. உனக்கும் சின்ன பொண்ணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதேக்கா, நான் எப்பவுமே கடை மேல கரெக்டா இருப்பேன்க்கா. இந்த மழை வேற இப்பதான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. சரி சீக்கிரமா நேரத்தோட போய் துணி எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தா அந்த சின்ன பொண்ணு ஆளை காணலையே. இந்த பிள்ளைகளோ வேற துணி எடுக்க போகணும், சீக்கிரமாமா சீக்கிரமாமான்னு வேற சத்தம் போட்டு கிடக்குவா. நமக்கு இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் தெரியும்க்கா. ஆனா இந்த சின்ன பொண்ணு எப்பவுமே விளையாட்டுத்தனமா தானே இருக்கா, அவளுக்கு பொறுப்பே கிடையாதுக்கா. எந்த நேரமே போனா பத்தியா இன்னும் ஆளை காணல. யாரு வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காளோ? ஆமா இவ என்ன இந்த நேரத்துல நம்ம தெருல உட்கார்ந்துருக்காவோ? ஆமாக்கா, இப்ப அவளுக்கெல்லாம் என்ன குறைச்சலு? எந்த நேரமும் நம்ம தெருலயே தானே இருக்காவோ. கமலாக்கா மவனுக்கு என்னைக்கு கல்யாணம் முடிஞ்சா அன்னையில இருந்தே ஒரே நம்ம தெருல நடமாட்டமா தானே இருக்கு. வீட்டுல ஒரு வேலை வெட்டி செய்யாம இப்படி உட்காந்துக்கிட்டு நல்லா ஊர் நியாயம் பேசுவாள் ரெண்டு பேரும். ஆமாக்கா, உங்க வீட்டுக்கு நான் வந்தோம்ல, அப்ப வரும்போது கூட கமலாக்கா கிட்ட தான் நின்னு பாடு பேசிக்கிட்டு நின்னாவோ.
என்னது கமலா கிட்டியா? ஆமா, இப்பெல்லாம் இவ ரெண்டு பேருக்கும் கமலா கிட்ட ஒரே பாடு பேச்சு வேலையா இருக்கு. என்ன கீதா இப்படி சொல்லுத? ஆமாக்கா, நானும் இது வரைக்கும் ஒரு 2-3 நேரம் பார்த்து பாத்துருங்க. கமலாக்கா கிட்ட நின்னுதான் ஒரே பாடு பேசிக்கிட்டே இருந்தாவோ. நானும் சரி நம்ம சின்ன பொண்ணு கிட்ட சொல்லலாம், ஏன்னா உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்தா நீங்க என்னெல்லாம் குத்தம் குறை சொல்லுவீங்க. அதனாலதான் நானும் யாருக்கிட்டையும் மூச்சு விடல. இவ்வளவு குடும்பத்தை கெடுக்கப்பட்டவள இவ்வளவு எதுக்கு கமலா கிட்ட பாடு பேசிக்கிட்டு இருந்தாளுவோ?
ஏக்கா கேட்டியா, இந்த தெருக்காரவிய எல்லாரும் இன்னைக்கு தான் துணி எடுக்க போறாளுவோ.
பாத்தியாக்கா, எங்க வந்து உட்காந்துக்கிட்டு யார பத்தி பேசிக்கிட்டு இருக்காவோன்னு? வீட்டு லட்சுமி எக்கா, நம்ம நிக்கணும்னு நீங்களே காட்டி கொடுத்துருவிய போலுக்க. அணக்கம் காட்டாம நில்லுங்க, ஏதோ சொல்ல வராளுவோ. திமிரு பிடிச்சவளுவா. இவள என்ன பேசாளுவா? அவ குடும்பத்துல இவ சண்டை போட்டா, இவ சண்டை போட்டா அவ குடும்பத்துலன்னு பேசிக்கிட்டு இருப்பாளுவா. லட்சுமி, கமலா துணி எடுக்கவே போக மாட்டா.
ஆமா, நம்ம பேசுற பேச்செல்லாம் அப்படி இல்ல, நம்ம அந்த அளவுக்குலாம் அவட்ட போட்டு கொடுத்துருக்கோம்.
என்னது, கமலா கிட்ட இவ ரெண்டு பேரும் போட்டு கொடுத்துருக்காங்களா? அடிப்பாவிகளா.
இந்த செல்வி இருக்கல்ல செல்வி, அவ ஒண்ணுக்கு லைக் இல்ல, ஒண்ணுத்துக்கும் ஆக மாட்டா. நல்ல மருமவன் கிடைச்சிருக்கான், அவகிட்ட இருந்து நல்ல ரூபாயா சுருட்டதுக்கு இல்ல. அவ பாட்டுக்கு பஸ் ஏறி வீட்டுக்கு போயிட்டா வரான்.
அவ ஒரு சரியான பைத்தியம். அன்னைக்கு கமலா செயின் போட்டாலாம் அவளுக்கு, அந்த செயின் அவகிட்ட இருந்து நைஸா வாங்குன்னு நம்ம எவ்வளவு ஐடியா சொல்லி கொடுத்தோம். அவ அதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம வெறும் டப்பாவை மட்டும் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிருக்கா. ஆளை பத்தியா? அட பாவிகளா, மவளுக்கு போட்ட செயினை ஏமாத்தி அவகிட்ட இருந்து வாங்கிட்டு போக சொல்லி கொடுத்துருக்காவளா.
ஆனா ஒண்ணுக்கா, இந்த கமலாக்கா இப்ப நம்ம பேச்செல்லாம் கேட்கவா பத்தியா? இப்ப நம்ம பேச்செல்லாம் அந்த அக்கா கேட்கறதுனாலதான் மருமக கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாக்காவோ.
ஆஹா, அடி பாவத்தியலா. அப்படித்தானே ஆகணும். கமலாக்கா என்னமோ உலகத்துல யாருக்குமே மருமவ கிடைக்காத மாதிரி என் மருமவளை என்ன தங்க தட்டுல வச்சு தாங்குவேன் தாங்குவேன்னு பீத்திக்கிட்டு இருந்தாவோ. இப்ப நம்ம பேசின பேச்சையெல்லாம் கேட்டு மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்காவள மருமக கிட்ட. அட கேடு கட்டவிகளா.
இன்னைக்கு காலையில கூட நம்ம பேசிட்டு தானே வந்தோம். இப்படி மாமியார் வீட்டில இருந்து தலை தீபாவளிக்கு கூப்பிட வருவாவோ, உங்க மவனை மட்டும் நீங்க அனுப்பிட்டேன்னா அவ்வளவுதான், மாமியார் வீட்டோடயே இருந்துருவான். உங்க மகனை நீங்க மறந்துட வேண்டியதுதான். இனிமேல் அவன் உங்களை மதிக்கவே மாட்டான். அவன் மாமியார் வீட்டில இருந்தே வெளிநாட்டுக்கு போக்குவரத்து போயிட்டு போயிட்டு வருவான். இங்க உங்க வீட்டுக்கு வர மாட்டான், ஒரு துட்டு கூட உங்களுக்கு தர மாட்டான், ஏமாத்தி போடுவான். அம்மையும் மவளும் சேர்ந்து உங்க மவனை உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருவோம்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
அதை கேட்டுட்டு தானே கமலாக்கா சொன்னாவோ, என் மவனை நான் எந்த காரணத்தை கொண்டும் தலை தீபாவளி கொண்டாடறதுக்கு அவ மாமியா வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன், அதே மாதிரி நான் துணி எடுத்து கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாவோ.
ஏக்கா அப்ப சொல்ல போனா கமலாக்கா வீட்டுல இந்த வருஷம் தீபாவளியே கிடையாது.
அட கேடு கெட்டவளா, இவ பேச்ச கேட்டுதான் கமலா ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்காளோ. மலர் பிள்ளைகிட்ட கூட சரியா பேச மாட்டாளான்னு நான் கொஞ்சம் சந்தேகப்பட்டேன். இவ பேச்ச கேட்டுதான் அவ அப்படி நடந்துட்டு இருக்காளோ. இனி கமலாக்கா இந்த குந்தாணி இருக்கால, குந்தாணி மரகதம், அந்த கீரை நாலு முடி, அப்புறம் இந்த ஒட்டரை குச்சி இருக்கல்ல chinna ponnu, இவ பேச்சையெல்லாம் இனி கேட்கவே மாட்டாவோ. நம்ம ரெண்டு பேர் பேச்ச மட்டும்தான் கேட்பாவோ.
எக்கா எவட்டியாவா?
ஏ கீதா, சும்மா இருக்கா. இவ்வளவு பேசுறதையெல்லாம் ஓரமா நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. வாயிலே நாலு மிதி மிதிக்கணும்.
உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா என்ன மிதிச்சிருப்ப?
எவ்வளவு திமிரா, அதுவும் எனக்கா? எடி, நீ சொன்ன மாதிரி நான் நாலு முடிதான் டி. ஆனா உன்ன மாதிரி குடும்பத்தை கெடுக்கப்பட்ட சில்லாட்ட இல்லடினா. கமலாக்கா வீட்டுல அவன் மகன் கல்யாணத்து அன்னைக்கு குழம்பு எடுக்க நீ வந்திய, அப்பமே நான் நினைச்சேன் டி, நீ இந்த குடும்பத்தை குழப்பு வேணும். என்னடி சொல்லுத? நாங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிட்டோமா? நீங்க தான் பொறாம பிடிச்சவிய. எவட்டி எவட்டி பொறாம பிடிச்சு திரியா? நீங்க ரெண்டு பேரும் தான் பொறாம பிடிச்சு திரியா. ரெண்டு பேரும் மனுஷியலாட்டி மானம் கெட்டவளா. உங்களை இந்த தெரு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிருந்தாட்டி. சரி, கமலா கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலே நினைச்சுக்கிட்டு உன்னை தெருவுக்குள்ள விட்டா தெருவை ரெண்டா கிளம்பு பாத்தியாட்டி. அக்காவாவது சொக்காவது எங்கடி ஓடுவிய?
கீதா, ஏ கீதா,
கீதாவா? இவ்வளவு நேரம் என்ன நாலு முடி நாலு முடின்னு சொல்லிட்டு இருந்த, இப்ப என்ன கீதா கீதாட்டு கிடக்க? என்னட்டி சொன்ன? கமலா வீட்ல இந்த வருஷம் தீபாவளியே கிடையாதா? அதை சொல்லதுக்கு நீ யாருடி? முதல்ல நீ இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடுவியானே சந்தேகம். இதுல அவ வீட்ல தீபாவளி கொண்டாட மாட்டான்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. உன்ன மாதிரி தெருவுக்கு 4 பேர் இருந்தா போதும் டி, எல்லாம் விளங்கிரும். எவ்வளவு என்னக்கா பேச்சு வண்டி கிடக்கு? நல்ல மிதி மிதி மிதிச்சு துவக்க. திமிரு பிடிச்சாலோ குடும்பத்தை ரெண்டாக்கெல்லாம் வந்திருக்காளுவோ. மாமியா மருமவ மாமியா மருமவன் சண்டை பிரச்சனைன்னு பேசும்போதே நினைச்சேன் இவ கமலாக்கா வீட்டுல ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடுவாவோன்னு. இந்த கமலா அறிவு கட்டவா, எவ்வளவு பேச்சையெல்லாம் கேட்டிருக்கா பாரு. இவ ரெண்டு பேரும் பேச்சு கேட்க மாதிரி பேசி இருக்காளுவோக்கா. கமலாக்கா மாமியார் பதவி ஏத்த உடனே அவளுக்கு புத்தி மழுங்கி போயிட்டு, அதனால தானே இவ பேச்சு கேட்டிருக்காவோ. ஏக்கா ஏக்கா, நாங்க ஏதோ நல்ல எண்ணத்துல தாங்க பேசணும். கமலாக்கா எண்ணம் தாங்க சரியில்லை, நாங்க ஒண்ணுமே பண்ணலக்கா. வாயை முடுடி விளக்கண்ணா. இவ அப்படியே ஒண்ணும் பண்ணலையா? கமலா தான் எண்ணம் சரியில்லாம மருமக கூட சண்டை போடுதாளாம். முகரக்கட்டை பேத்துரும் டி. உங்க ரெண்டு பேரும் தலையில நீங்க சாணி அரைச்சி ஊத்தாம ஓட மாட்டோம்ல.
கீதா, கீதா அடிக்காத கீதா, அடிக்காத கீதா.
வாய முடுடி. எத்தனை நாள் பல்லு தேய்க்கலன்னு தெரியல. எப்பா நாத்தம் குடல புடுங்குது. இவ கொண்டாட போறாளாம்ல தீபாவளி. இருட்டி, இன்னைக்கே உனக்கு தீபாவளியை கழிச்சு விடுதேன். ஏத்தாடி ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு வாங்கி எடுக்காவல. எடி லட்சுமி, நமக்கு தீபாவளி உண்டாட்டி. இதுக்குதான் நான் சொன்னேன், நம்ம வீட்லயே உட்கார்ந்து பாட்டு பேசுவோம், அங்க பக்கத்து தெருவுக்கு வராண்டாம்னு. நீ கேட்டியா? ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள எங்கேயோ இழுத்துட்டு போறாளுல. உங்களுக்கு தீபாவளிக்கு புது துணியும் பட்டாசு பலகாரமும் வாங்கி தரதுக்கு தான் கூட்டிட்டு போறோம்.
நீங்க எல்லாம் பொம்பளை இல்லாட்டி நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சி கூடியாட்டி பிறந்திருக்கியா? ஒரு வீட்டுல ஒரு கல்யாணம் நடந்துடக்கூடாது, உடனே மாமியா மருமகளுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த குடும்பத்தை ரெண்டாக வந்துருவியல.
சின்ன அதுல இந்த லட்சுமி கடைசியில ஒரு வார்த்தை சொன்னா பாத்துக்க.
என்னக்கா சொன்னாவோ?
அன்னைக்கு நம்ம செல்வி கிட்ட கமலாவை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுத்தோம். ஆனா அந்த செல்வி மவளுக்கு நகை கிடைச்சு போச்சு, மாமியா நகை போட்டிருக்க, அந்த நகையை நம்ம எப்படியாவது 2-3 மாசம் கழிச்சு வாங்கிக்கிடலாம்னு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு சண்டை போடாம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. ஆனா அந்த கமலாக்கா நம்ம சொன்ன பேச்சு எல்லாத்தையும் கேட்டா. ஆனா மாமியா மருமவன்னு தெருவுல கிடந்து சண்டை போட மாட்டேக்கா. அவள தெருவுல கிடந்து மாமியா மருமவனை குடுமி பிடி சண்டை போட மாட்டேக்காவள. நம்மளால அதை பார்க்க முடியலையே. இனி இவகிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட். இனி அவ மருமவ கிட்டதான் மாமியார பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுத்து மாமியா மருமகளை சண்டையை மூட்டி விடணும்னு பேசிக்கிட்டு இருந்தாவோ. அப்படித்தான் இன்னும் 4 மிதிய போடுக்கா. என் குடும்பத்தை ஏட்டி கெடுக்கலாம்னு நினைச்சிய ஊர் பூரா தெரு பூரா சண்டை இழுத்து விடுவிய. ஆனா கடைசியில என் வீட்லயே வந்து மாமியா மருமவ சண்டை இழுத்து விடலாம்னு நீங்க என்கிட்ட பாடு பேசிருக்கிய. நீங்க கேடு கட்டவிய இல்லட்டி, உங்க பேச்சு கேட்ட பத்தியா நான் தான் கேடு கட்டவா. கமலாக்கா கமலாக்கா அடிக்காதியக்கா, நாங்க ரெண்டு பேரும் உனக்கு நல்லதுதான். வாய மூடிட்டு விளங்காத்தவள, நீங்க எனக்கு நல்லது பண்ண வந்தேலா? நல்லது உங்க பேச்சு கேட்டலாம் நான் என் மருமக கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட சரியா பேசாம அந்த பிள்ளைய மன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டேல. சே, தீபாவளிக்கு துணி எடுக்க போலாம்னு எவ்வளவு சந்தோஷமா கிளம்பி இருந்தோம். கடைசியில இந்த ரெண்டு கேடு கட்டவளும்.
போவோம்க்கா, நமக்கு என்ன, நம்ம சூப்பரா துணி எடுக்க போவோம். கேடு கட்டவியலா, இனி இந்த தெருவுல உங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன்.
அம்மா போதுண்டா சாமி, இந்த தெரு பக்கமே நாங்க தலை வச்சு படுக்க மாட்டோம்.
காலடி எடுத்து வைக்கப்படாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், தலை வச்சு படுக்க போறியா? தலையை திருவி கையில கொடுத்து போடுவேன், ஜாக்கிரதை.
ஏத்தாடி, ஒரு நிமிஷத்துல நம்ம ரெண்டு பேரையும் கொண்டு போட்டிருப்பா. திமிரு பிடிச்சவளுவா வந்து வந்து பேசி கடைசியில என்னையும்லாம் மாட்டி விட்டாளுவோ.
என்னக்கா உங்களை ரெண்டு பேரும் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காவளா?
இல்ல என் கெட்ட நேரம் chinna ponnu, இவ்வளவு பேச்ச கேட்டு நானாத ஆட்டம் ஆடிவிட்டேன். உன்கிட்ட ஏன் திமிருத்தனமா பேசிவிட்டேன் chinna ponnu, என்ன மன்னிச்சிரு.
ஏக்கா மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம்லாம் இல்லக்கா, உங்க நிலைமையை நீங்க புரிஞ்சுக்கிட்டே இல்ல.
என்னக்கா மாமியார் பதவி கிடைச்ச உடனே ஒரு ஸ்டெப் மேல ஏறிட்டேலோ? என் மருமவளை நான் தங்க தட்டுல வச்சு தாங்க வேண்டதுக்கு இதான் உங்க எல்லார்கிட்டையும் நான் சொன்னேன். ஆனா இந்த ரெண்டு கேடு கெட்டவளுவ பேச்ச கேட்டுதான் நான் இப்படி மாறிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க எல்லாரும். மன்னிப்பெல்லாம் கேட்காத கமலா, உன் மருமவளை அம்மாவா மாதிரி நீ சொன்ன மாதிரி நல்லபடியா பாத்துக்க. ஆமாக்கா, பாவம் அந்த பிள்ளை, நான் எத்தனை நேரம் மூஞ்சி கொடுத்து பேசாம எரிஞ்சு எரிஞ்சு விழுந்திருக்கேன் தெரியுமா? ஆனா அந்த பிள்ளை என்கிட்ட எடுத்தெறிஞ்சு கூட பேசாம அவ பாட்டுக்கு அமைதியா போயிருவா. எவ்வளவு தூரம் சங்கடப்பட்டிருப்பா எனக்கு இப்பதான்க்கா புரியுது.
மலரு,
சரி விடுங்க கமலாக்கா, அதான் நல்ல மாமியாரா திருந்திட்டே அப்புறம் என்ன? இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு கீதா. மலர் பிள்ளைய இல்ல என் மருமவளை நான் எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கேன். எவ்வளவு சந்தோஷமா என் மவனுக்கும் மருமவனுக்கும் தலை தீபாவளியை கொண்டாடணும். நான் இப்படி திமிரு பிடிச்சவளா இருந்திருக்கேனே. சரி சரி விடு, அதை பத்தியெல்லாம் இனி பேசாத. சுபாஷும் மலரும் வந்திருக்காவ பாரு.
ஏக்கா கூப்பிட்டீங்களா? ஆமா, தீபாவளிக்கு துணி எடுக்க போகணும்லாடே, வாங்க போவோம். மலரை கூட்டிட்டு போலாம்ல வந்திருக்கோம்.
ஏக்கா அத்தை
உங்க அத்தை வராம எப்படிடே? உங்க அத்தையும் தான் கூட்டிட்டு போறோம், வாங்க போவோம்.
ஏக்கா, மறப்போம் மன்னிப்போம்னு எல்லாத்தையும் விட்டுறணும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டே இல்ல. அவ ரெண்டு பேரும் பேச்சு கேட்டா இப்படி எல்லாம் நடந்தீங்கன்னு அந்த பேச்சையெல்லாம் விடுங்க. உங்க மவனும் மருமவளும் வந்து நிக்காவ பாருங்க. நீங்க அப்படியே சந்தோஷமா பேசுங்க. அப்பதானே அவங்க மனசுலயும் எதுவும் கவலைப்படாம இருப்பாவோ. சரி கீதா. ஏக்கா, இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் தீபாவளி எங்க வீட்டுலதான்.
என்ன கமலா சொன்னா, உங்க வீட்லயா?
ஆமாக்கா, என் மவனுக்கும் என் மருமகளுக்கும் இந்த தடவை தலை தீபாவளி. அதனால எங்க வீட்டுல வச்சுதான் நம்ம எல்லாரும் தீபாவளியை கொண்டாட போறோம். ஏக்கா, அப்ப தீபாவளி விருந்து கீதா எல்லாம் நம்ம வீட்டுலதான்.
பாத்திய மலரு, எங்க அம்மா சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு அப்பமே சொன்னோம்ல.
ஆமாங்க, அத்தை பேசுறதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. தலை தீபாவளிக்கு பார்வதி பாட்டி வீட்டுக்குலாம் மவனையும் மருமகளையும் அனுப்பணும். பார்வதி பாட்டியே நம்ம வீட்டுல தான் தீபாவளியை கொண்டாட போறாவோ. ஏக்கா, பார்வதி பாட்டி பேரனுக்கும் பேத்திக்கும் தீபாவளிக்கு துணி எடுத்து கொடுக்கணும்னு உங்ககிட்ட பணம் கொடுத்திருந்தாவல்ல, அந்த பணத்தை நீங்க பார்வதி பாட்டிக்கிட்டே திருப்பி கொடுத்துருங்கக்கா.
அது எப்படி கமலா, பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுக்காண்டாமா? தலை தீபாவளியாச்சே.
ஏக்கா, அதான் நான் எடுத்து கொடுக்க போறோம்ல.
என்ன கமலா சொல்லுதா?
ஏக்க, தலை தீபாவளிக்கு அவங்க வீட்டுல தானக்கா துணி எடுத்து கொடுப்பாவோ?
இருக்கட்டும் chinna ponnu, பாவம் அவங்களே கஷ்டப்படுதாங்க. அவங்கள திரும்பவும் நம்ம கஷ்டப்படுத்தலாமா? பார்வதி பாட்டிக்கும் சேர்த்து தானே துணி எடுத்து கொடுக்க போறேன்.
பரவாயில்லக்கா, சூப்பர் ஐடியா.
எல்லாரும் கேட்டுக்கிடுங்க, இந்த வருஷம் தீபாவளி நம்ம வீட்டுல வச்சுதான். உங்க எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் நான் தான் எடுத்து கொடுப்பேன். அக்கா, எங்களுக்கு தான் தீபாவளி துணி எடுத்து தர போறியா? ஆமா, எங்க வீட்டுல வச்சுதானே உங்க எல்லாருக்கும் தீபாவளியே. பண்டம் பலகாரம் துணிமணி எல்லாம் என் செலவுதான். கமலக்கா, அப்படின்னா தீபாவளி வாழ்த்துக்கள்.
மக்களே பாத்தீங்களா, கமலாக்கா எப்படி நல்ல மாமியாரா மாறிட்டாவோன்னு. இனிமேல் மருமகளுக்கு ஏத்த நல்ல மாமியாரா தான் நடந்துப்பாங்க. நீங்களும் உங்க வீட்டுல தீபாவளியை நல்ல சந்தோஷமா கொண்டாடுங்க.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன் எல்லாரும் நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க, துணி எடுக்க போவோம். மருமகளே வா போவோம். அண்ணா வாரண்டி.
ச்சே, மாமியார் பாசமா பேசின உடனே பிள்ளைக்கு முகத்துல என்ன சந்தோஷம்.